என் செல்ல குழந்தையே இன்று உன் வராகி அம்மா என்னை நீ தொட்டுவிடு ஏனென்றால் உன் தாயானவள் நான் சொன்ன அதிர்ஷ்ட நாள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது ராஜயோகத்தை பெறுவதற்கு தயாராக இருக்கின்ற என் பிள்ளை இப்பொழுது என்னை விட்டால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனையே தெரியாமல் இருந்து விடுவாய் என் பிள்ளையே எல்லோருக்கும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் வந்து விடுவது கிடையாது சிலருக்கு அதிர்ஷ்டம் என்பது வாழ்க்கையில் எப்பொழுதாவது தான் கிடைக்கின்றது சிலருக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைத்தும் அதை அதிர்ஷ்டம் என்று தெரியாமலேயே விட்டுவிடுகின்றார்கள் அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டம் பல முறை உன் வீட்டு கதவை தட்டியும் என் பிள்ளை அந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி தான் இன்று இத்தனை வேதனைகளை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் அதிலும் குறிப்பாக இன்று இந்த வர ஆகியானவள் உனக்கு நடத்தி போகின்ற அற்புதம் இந்த வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் மிகச் சிறந்ததாக இருக்கப் போகின்றது என் பிள்ளை வாழ்க்கையில் ஒரு நாளும் மறக்க முடியாத அளவிற்கு அற்புதத்தை அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப் போகின்றேன் என் பிள்ளை நீ எத்தனை முறைதான் இந்த வாழ்க்கையை பற்றி சிந்தித்து மனம் வேதனை அடைந்து கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இனிமேல் எதுவுமே இல்லை என்று ஓரம் கட்டப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த வராகி என்னை நீ சந்தித்தாய் அல்லவா அம்மா உனக்கு ஒவ்வொரு நாளும் சத்திய வாக்கினை தருகின்றேன் உன் வாழ்க்கையில் இதை நடத்தி கொடுப்பேன் என்று உறுதி வாக்கினை தருகின்றேன் அப்படி நான் தருகின்ற வாக்கு ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் பழிக்கின்றதா அல்லது நடக்காமல் போகின்றதா என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா அதனை உனக்கு சாதித்து கொடுப்பதற்காகத்தான் இந்த அதிர்ஷ்ட நாளில் அம்மா வந்திருக்கின்றேன் ஒவ்வொரு முறையும் உன்னிடம் சொல்வது போல இந்த நாளில் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கின்றேன் என்று நான் சொன்னது அந்த நாள் இன்று உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது என் பிள்ளையே நீ உன் வாழ்க்கையில் செய்த முயற்சிகள் அனைத்திற்குமான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது ஏதோ ஒரு வகையில் இந்த வாழ்க்கையை நீ வென்று காட்டியதை உணரப் போகின்றாய் ஏதோ ஒரு சூழ்நிலையினால் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட சில அவமானங்கள் எல்லாம் இப்பொழுது உன்னை விட்டு சென்று விட்டதை நீ போகின்றாய் அவமானங்களை கொடுத்தவர்கள் உன் வாழ்க்கையை விட்டே விலகிச் சென்றதை நீ கண்கூடாக காணப் போகின்றாய் என் பிள்ளையே இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுத்து உன்னை சாதிக்கச் சொல்லியதோ அந்த நேரத்தில் அதையெல்லாம் விட்டுவிட்டு என் பிள்ளை நீ நின்று கொண்டிருந்த நேரம் இனிமேல் அதுபோன்று எதுவும் நடக்காதபடி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது அம்மா எனக்கு கிடைத்தது வாய்ப்புகள் என்று தெரியாமல்தான் நான் தவறு செய்துவிட்டேன் ஆனால் இனி ஒருபொழுதும் எனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நான் விட்டுவிட மாட்டேன் என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாயல்லவா நிச்சயமாக உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து உன் தாயானவள் மீண்டும் உன் வாழ்க்கையில் உனக்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றேன் என் தங்கமே நான் தருகின்ற இந்த வாய்ப்புகள் உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்னவென்று உனக்கு காண்பிக்கும் சந்தோஷமான நேரம் என்னவென்பதை உனக்கு உணர்த்தும் இனி இந்த வாழ்க்கையில் எதை அனுபவிக்கப் போகிறாய் என்பதனை உனக்கு காட்டும் இவை எல்லாமே உனக்கு இன்றே தெரிய வந்துவிடும் ராஜயோகம் என்பது என் பிள்ளை எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று இன்று நிச்சயமாக வந்து சேரும் என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற ஏக்கங்களும் வழிகளும் இன்றோடு தீரப்போகின்றது இதற்காகத்தான் நாம் இத்தனை கஷ்டப்பட்டோமா என்று என் பிள்ளை எண்ணி வியக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமே வரப்போகின்றது என் பிள்ளையே சில நேரங்களில் நீ செய்கின்ற சில தவறுகள் என்னவென்று உன் கண்களுக்கு தெரியாமல் போய்விடுகின்றது நம் வாழ்க்கை என்ன நிலையில் இருந்தது என்பதனை ஒரு நொடி கூட நீ சிந்திக்க நினைப்பதில்லை ஏன் தெரியுமா ஒரு கஷ்டகாலத்தில் இருக்கும் பொழுது மட்டும்தான் அதை பற்றி அதிகமாக சிந்தித்து வருத்தப்படுகின்றாய் தெய்வத்திடம் நீ வேண்டுதல் வைத்ததனாலும் உன்னுடைய முயற்சிகளாலும் அந்த கஷ்டங்கள் தீர்ந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் நீ இந்த சந்தோஷத்தை அனுபவிக்க தொடங்கிய பிறகு ஏற்கனவே அனுபவித்த அந்த கஷ்டகாலத்தை நினைத்து கூட பார்க்க விரும்புவதில்லை நாம் எத்தனை வேதனையில் இருந்தோம் என்பதனை நீ யோசித்து கூட பார்ப்பதில்லை இப்படி இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களினால்தான் உன்னுடைய வாழ்க்கை உன்னை பின்நோக்கி இழுத்து செல்கின்றது என்பதனை மறந்துவிடாதே இன்றிருக்கின்ற சூழ்நிலையை மட்டும் வைத்து கொண்டு நினைத்ததையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைப்பதற்கு பதிலாக ஏற்கனவே இருந்த சூழ்நிலையையும் சற்று மனதில் கொண்டு நம் வாழ்க்கை எப்பொழுதும் ஒரே சமமாக சென்று கொண்டிருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இரு ஏனென்றால் ஏற்கனவே இருந்த நிலை மீண்டும் திரும்ப வரும் என்று நிச்சயமாக சொல்லவும் முடியாது திரும்ப வராது என்பதனையும் உறுதியாக சொல்ல முடியாது மீண்டும் அதே நிலை திரும்ப வருகிறது என்றால் அதையும் சமாளிக்கின்ற பக்குவம் என் பிள்ளை உனக்கு இருக்க வேண்டும் எந்த சூழ்நிலையானாலும் சமாளிக்கின்ற திறமை உனக்குள் இருக்க வேண்டும் அதனால் ஆரம்பத்தில் என்ன நிலையில் இருந்தாயோ அந்த நிலையை ஒரு நாளும் மறக்காமல் எப்பொழுதும் ஒரே போல என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என் தங்கமே சில உறவுகள் உன்னை விட்டு பிரிந்து செல்வதற்கு கூட அது ஒரு காரணமாக இருக்கும் ஏன் தெரியுமா நீ கஷ்டப்படும் பொழுது உன்னோடு இருந்தவர்கள் நீ நல்ல நிலைக்கு வந்த பிறகும் உன்னோடு இருந்து கொண்டிருப்பார்கள் ஆனால் உனக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் உன்னுடைய குணத்தினால் நீ மாறுகின்ற விஷயங்கள் இவையெல்லாம் அவர்களுக்கு ஏற்புடையதாக இருக்காது நாம் இருந்த நிலையை மறந்து விட்டார்களே என்று எண்ணி உன் மீது கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் அதனால் என் பிள்ளை சரியான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு நீ சரியாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் எல்லாவற்றிற்கும் மேலாக என் தங்கமி நீ நினைத்தது எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் இல்லை ஆனால் அவையெல்லாம் உன்னை வந்து சேர்வதற்கான முயற்சிகள் நீ உன் மனதில் வைத்திருக்கின்ற நம்பிக்கை இவையெல்லாம் எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதனையும் நீ சரியாக கவனித்து கொண்டாலே போதும் என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உறுதியான விஷயங்களை கொடுக்க உன் வராகி அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன் நீ வேண்டும் என்று சொல்லிவிட்டால் போதும் அம்மா அதனை உனக்கு தருவதற்கு ஓடோடி வந்து விடுவேன் என் பிள்ளையே நீ என்றென்றைக்கும் உன்னுடைய மனநிலையில் மட்டும் மாற்றங்களை கொண்டு வராமல் இருந்து விட்டால் போதும் அதிர்ஷ்ட நாள் என்பது உனக்கு இன்று மட்டுமல்ல தினம் தினம் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் ராஜயோகம் என்பது என் பிள்ளை நீயாக உன் வாழ்க்கையில் தேடிக்கொள்வதாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என் பிள்ளையே இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்களை எண்ணி நீ மனம் வேதனை பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா இதற்கு மேலும் இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிக சோதனையை கொடுத்து விடாமல் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்கின்ற மனநிலையை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்துவிடும் வெற்றி என்ற ஒன்று என் பிள்ளைக்கு நிரந்தரமானது அதை யாராலும் உன்னிடத்திலிருந்து தட்டி பறிக்க முடியாது அவரவர் திறமையை கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமே தவிர அடுத்தவர்களினுடைய வாழ்க்கையை யாராலும் பறிக்க முடியாது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாறும் நான் அதை மாற்றி காட்டத்தானே உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி காட்டி இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நிலை என்ன இந்த வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும் எப்படி இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் உனக்கு நான் காட்டி தருகின்றேன் என் பிள்ளை மனம் முழுக்க நீ சந்தோஷத்தோடும் மன நிறைவோடும் வாழ வேண்டும் என்றுமே இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் உன்னோடு இருந்து கொண்டு உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதில் மட்டும் நீ எந்த விதமான மன கருத்து வேறுபாடுகளையும் வைத்து கொள்ளாதே அம்மா என்றுமே உன்னோடு தான் இருக்கின்றேன் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்